மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் கடகம் ராசியில் வக்ரகதியில் திரும்புகிறார். செவ்வாய் பகவானின் வக்ரப்பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சுமார் 45 நாட்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது. சுமார் 45 நாட்களுக்கு வக்ரநிலையில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் போது என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். இந்த நேரத்தில் செவ்வாய் பகவானுடைய சிறப்பு பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் பலமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் ராசிக்கு 5இல் இருந்து கொண்டு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய வேளையில் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரம் பெற்று பலமாக ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள், வாழ்க்கையில் சந்தித்துக் கொண்டிருந்த போராட்டங்கள் என அனைத்திற்கும் நல்லபல தீர்வு கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான மிகச்சிறந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக செவ்வாய் பகவான் தெளிவுபடுத்துகிறார். எனவே இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் விலகி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வீடியோவை தொடர்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள் சென்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள ப்ராடக்ட் லிங்குகளை தொட்டு பார்த்து உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர், லைக், கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். இந்த காலகட்டத்தில் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பலமாக பார்ப்பதால் வியாபாரத்துறை, தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொடுக்கிறார். எனவே உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா செயல்களும் லாபங்கள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் 5இல் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை தன்னுடைய 8ஆம் பார்வையான அஷ்டம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். விரயஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்ப்பதால் தேவையில்லாத அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இரவு பகல் பார்க்காமல் பணிகளை துல்லியமாகவும் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் செயல்படுத்தக்கூடிய பல பணிகளில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய பணிகள் உங்களுக்கு முக்கியம் என்றாலும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியமும் அதைவிட மிக முக்கியமான ஒன்று என்பதால் ஓய்வு எடுப்பதற்கு சற்று நேரங்களை ஒதுக்குவது சிறப்பு.
இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய உடல் ரீதியான ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் உங்களுக்கு பேச்சுத் திறமை அதிகரிக்கும். நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட பண தன லாபங்களை லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த தருணங்களில் குடும்பத்தில் பாசமும் அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. முன்கோபத்தையும் உணர்ச்சிவசப்படுவதையும் முற்றிலுமாக தவிர்ப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் செவ்வாய் பகவான் நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் இருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணிகள் பொறுமையாக நடைபெற்றாலும் செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக முடியும். குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்க முடியவில்லையே என்று கஷ்டப்பட்டு ஆதங்கப்பட்டுக் கொண்டிருந்த மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குடும்பத்திற்காக நேரத்தை செலவு செய்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதில் மாற்றுகருத்து இல்லை. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அதீதமான விசுவாசம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளை கண்டிப்பாக தவிர்த்துவிடும். நேர்வழியில் அனைத்து விதமான விஷயங்களையும் மேற்கொள்வதால் நன்மைகள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருமென்பதில் மாற்றுகருத்து இல்லை. வியாபாரத்துறை தொழில்துறைகளில் செய்யும் தொழிலே கடவுள் என்று கடுமையாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் உங்களுடைய பணிகள், திட்டங்கள், எண்ணங்கள் அனைத்தையும் வியாபாரத்துறை தொழில்துறையில் ஸ்மார்ட் ஆக செய்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த செவ்வாய் வக்ர காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அலைச்சல்கள் இல்லாமல் பல்வேறு விதங்களான காரியங்களை செம்மையாகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகங்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் இனிதாக நிறைந்து அமையும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாமிடத்திற்குள் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு.
ஆனால் செவ்வாய் பகவான் ஐந்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு செவ்வாய் பகவான் அறிவுறுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சிறு சிறு தடை தாமதங்கள் வந்தாலும் அவற்றை விட்டுக் கொடுத்து வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களையும் மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். செவ்வாய் பகவான் பூமாதேவியின் அருள் பெற்றவர். பூமிகாரகன் மங்களகாரகன் கிரகங்களின் தளபதி சகோதரகாரகன் உத்வேககாரகன் என பல்வேறு விதங்களாக அழைக்கப்படுகிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான பணிகளில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் பகவானுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சாத்தியமென்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் எடுத்துக்காட்டுகிறார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது விளையாட்டுப் போட்டிகளில் சாதிக்க வேண்டுமென்றாலும் செவ்வாய் பகவானுடைய அனுக்கிரகம் நிறைந்து தேவைப்படும். என்பது மட்டுமில்லாமல் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்க வேண்டுமென்றால் மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அருளாசிகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்க வேண்டுமென்றாலும் அப்படிப்பட்ட முயற்சிகளிலும் நல்லபல காரிய வெற்றி வாய்ப்புகளை அள்ளிக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுப்பவரென்று பார்க்கின்றபோது அது செவ்வாய் பகவான் மட்டும்தான். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் இப்போது மிகவும் பலமாக ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் இருப்பதால் பல்வேறு விதங்களான பணிகள் மந்தமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் நன்கு யோசித்தும் எல்லாவிதமான காரியங்களையும் மேற்கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ரநிலைக்கு திரும்புவதால் சற்று பொறுமையாக பணிகள் நடந்தேறும். எனவே நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையுடனும் எல்லாவிதமான பணிகளையும் திட்டமிட்டு செயல்படுத்தினால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் தடை தாமதங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வரும். வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக செவ்வாய் பகவான் திகழ்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் இப்போது வக்ரநிலைக்கு திரும்புவதால் எல்லாவிதமான பணிகளும் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் செய்து முடிக்க முடியாத பல்வேறு விதங்களான தடை தாமதங்கள் ஏற்படலாம். அதிலும் குறிப்பாக ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் வக்ரநிலைக்கு திரும்புவதால் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள் தலைதூக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. எனவே இந்த தருணங்களில் நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை நன்கு யோசித்து சிந்தித்து அந்த பணிகளை செய்ய முயற்சி செய்யுங்கள். இல்லையேல் சிரமங்கள் சிக்கல்கள் தடை தாமதங்கள் போன்றவற்றை அதிக அளவில் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார்.
இந்த செவ்வாய் பகவானின் வக்ரநிலை சஞ்சார காலகட்டத்தில் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் மற்றும் சனி பகவானுக்கு அடுத்த சிறப்பு பார்வைகளை பெற்ற ஒரே கிரகமாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் மட்டும்தான் என்று தெள்ளத்தெளிவாக கூற முடியும். அந்த அளவிற்கு மிகச்சிறப்பான பார்வைகளை பெற்ற தனித்துவம் பெற்ற மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுவது செவ்வாய் பகவான். சனி மற்றும் செவ்வாயின் பார்வைகள் சாதகமான அமைப்பாக கருத முடியாது. இந்த தருணத்தில் சனி செவ்வாயின் பார்வை இருப்பதால் சிரமங்கள் சற்று கூடுதலாகவும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமான விரயசனி காலகட்டமான 2.5 ஆண்டுகளை கடந்து முடிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அதிக அளவிலான விழிப்புணர்வுடன் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு உங்களுடைய முழுதிறமைகளை வெளிக்கொண்டு வர முடியும். பல்வேறு விதங்களான தோஷங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த நிலை கண்டிப்பாக விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உயரக்கூடிய விதத்தில் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் அமைகிறது. எல்லாவிதமான செயல்பாடுகளையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்வதால் மக்கள் மத்தியில் புகழ் பெயர் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. விவசாயம் ரீதியான பணிகளில் நன்கு முன்கூட்டியே எல்லாவிதமான பணிகளையும் திட்டமிட்டு திறம்பட சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் வக்ர நிலை காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.